ஹலோ, இன்னைக்கு வந்து இட்லி தோசைக்கு தொட்டுக்கிற மாதிரி தண்ணியாகவும் பண்ணலாம், கெட்டியாக பண்ணாக்க சப்பாத்திக்கும் தொட்டுக்கலாம். குத்தாலம் கடப்பான்னு ஒன்று பண்ண போகிறேன். யூஸ்வலாக கும்பகோணம் கடப்பான்னு தான் எல்லாரும் சொல்லுவா. ஆனால் நான் வந்து இதை குத்தாலம் கடப்பான்னு சொல்லுவேன். ஏன்னாக்க என்னோட சித்தியோட அப்பா வந்து குத்தாலம், அதான் மாயவரம் குத்தாலம் சொல்லுவா பாருங்க, அந்த இடத்துல ஹோட்டல் வச்சிருந்தாரு அந்த மாமா. அவர் எனக்கு ஒரு முறை என் தங்க கல்யாணத்துக்கு வரும்போது எங்கள் இடத்துல பண்ணி காமிச்சார். அதை அதுலேருந்து நாங்கள் அதை குத்தாலம் கடப்பான்னு தான் சொல்லுவோம். சொல்லிக் கொடுத்த மெத்தடில் நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன் பாருங்க. அது நல்ல டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ அதுக்கு தேவையான சாமான் என்னன்னு சொல்கிறேன் பாருங்க. இந்த ஒரு கரண்டி பயத்தம் பருப்பை நான் இந்த மாதிரி வேக வச்சு வச்சுட்டு இருக்கேன். நல்லா மைய நான் நல்லா வேக விட்டு எடுத்து வச்சுக்கணும். அப்புறம் மீடியம் சைஸில் 2 உருளைக்கிழங்க வேக விட்டு கொஞ்சம் ஒன்றும் பாதியமாக மசிச்சு வச்சுருக்கேன் கையாலேயே. அடுத்து மீடியம் சைஸ் 2 தக்காளி, 2 வெங்காயம் மீடியம் சைஸ், இது வதக்கிறதுக்கு வேணும். இப்போ இதுக்கு அரைக்கிறதுக்கு தேவையான பொருள் என்னன்னா தேங்காய் ஒரு கால் மூடி தேங்காய் எடுத்துட்டு இருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் உடச்ச கடலை, ஒரு அரை டீஸ்பூன் கசகசா, ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு 4 பல்லு பூண்டு, ஒரு 4 சின்ன வெங்காயம். எங்களுக்கு இது நல்லா உரைக்கிறது, ஊசி மிளகா மாதிரி இருக்குது, அதனால 2 வச்சுட்டு இருக்கேன். உங்களுக்கு காரம் தேவைன்னா இன்னும் 2 கூட வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு எலுமிச்சம்பழம், இவ்வளோ பிழிய வேண்டாம், புளிப்புக்கு எவ்வளோ தேவையோ அதில். ஏன்னா ஆல்ரெடி தக்காளி போடுறோம், ஆனாலும் இறக்கும் போது இறக்கிட்டு கால் மூடி அதில் பிழியலான் இருக்கேன். எண்ணெய். அதுக்கப்புறம் அது கடைசியில் இந்த பொடியை அவர் தூவ சொல்வார். என்னன்னா ஒரு 3 லவங்கம், ஒரு சுருள் பட்டை, 2 ஏலக்காய். இதை வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா சின்ன உரல்ல அப்படியே இடிச்சு வச்சுட்டு இருக்கேன். அப்புறம் தேவையான அளவு உப்பு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, இதுதான் இதுக்கு தேவை. இப்போ ஆரம்பிக்கலாம் பாருங்க. இப்போ ஒரு வாணலியில அடுப்புல போட்டுட்டு அவ குக்கிங் ஆயில் எதுவோ அதை விட்டுக்கலாம். நல்லா 3 ஸ்பூன் விட்டுருக்கேன் இதில். இது எண்ணெய் காயட்டும். இப்போ பாருங்க, எண்ணெய் காஞ்ச உடனே கொஞ்சம் கடுகு. இப்போ பாருங்க, கடுகு வெடிச்சுடுச்சு. இந்த வெங்காயத்தை இதில் போடணும். இந்த வெங்காயம் வதங்க துளி கொண்டு உப்பு போடுறேன். இது கிட்டத்தட்ட ஒரு 4 பேர் நல்லா தாராளமாக விட்டுண்டு சாப்பிடலாம், அந்த அளவு கிடைக்கும். இப்போ இந்த பாருங்க, இது முக்காக்கு மேலே வதங்கி எடுத்து இதோட இந்த தக்காளியை போட்டுருவோம். இப்போ சுருளை வதங்கணும் ரெண்டும். இல்லை மஞ்சப்பொடி கொஞ்சோண்டு, பருப்புல மஞ்சப்பொடி போட்டிருக்கோம், இருந்தாலும் இதுல கொஞ்சம் மஞ்சப்பொடி போடுவோம். இது நல்லா வதங்கணும். அதுக்குள்ளேயே நம்ம இந்த சாமானெல்லாம் அரைச்சுன்னு வந்துடலாம். அரைக்கிறதெல்லாம் தேங்காய் ஒரு கால் மூடி தேங்காய், இது சோம்பு ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, இது 1 ஸ்பூன் நல்லா உடச்ச கடலை, அப்புறம் இந்த கசகசா ஒரு அரை ஸ்பூன், 2 பச்சை மிளகா காரத்துக்கு இன்னும் கொஞ்சம் வேணுங்கிறவ போட்டுக்கோங்க, 4 பல்லு பூண்டு, இந்த சின்ன வெங்காயம் ஒரு 4. இதை போய் நைஸாக அரைச்சுன்னு வந்துடுறேன். இது பார்த்தீங்களா, நல்லா அந்த தக்காளி நல்லா ஸ்மாஷ் ஆகிருக்கு.
சின்னதாகவே அடுப்பை வச்சுக்கோங்க, நல்லா ஆகிடும். இப்போது இந்த உருளைக்கிழங்கு இருக்கு இல்லையா, அதை கொஞ்சம் ஒன்றும் பாதியமாக உடைச்சிக்கோங்க. அப்படி கொஞ்சம் கொஞ்சம் தெரியட்டும், பரவாயில்ல, நல்லா இருக்கும். அப்போ தான் 1 2 தெரிஞ்சா. இது கொஞ்சம் உப்பு மஞ்சப்பொடி போட்டு வேக விட்டுருக்கேன், அதனால் அதுக்கு தக்கின உப்பு போடணும். கடைசியில் வெங்காயத்தில் கொஞ்சம் போட்டிருக்கோம், இந்த உருளைக்கிழங்கு வேக விடும்போது கொஞ்சம் போட்டிருக்கேன். இது ஒரு 2 நிமிஷம் வதங்கணும். பார்த்தீங்களா, அவ்வளோதான், சேர்ந்த மாதிரி இருக்கா. இப்போது இந்த அரைச்சுன்னு வந்த பாருங்க, நைஸாக அரைச்சுன்னு வந்திருக்கேன். இதை இதில் விட்டுருவோம். அது இது ஒரு 5 நிமிஷம் கொதிக்கணும். அந்த பச்சை வாடை போகணும் இல்லையா, பச்சையாகவே எல்லாம் வச்சுருக்கோம். அதனால ஒரு 5 நிமிஷம் இது கொதிக்கட்டும். இப்போது இந்த மிக்சியை நல்லா அதுலேயே நிறைய ஜலத்தை விட்டு அலம்பிட்டேன், நிறைய ஒட்டின்னு இருக்கு. இன்னும் கூட நல்லா தண்ணியை விடலாம். நல்லா லிக்விடாக இருந்தால் தான் அந்த இட்லி தோசைக்கெல்லாம் அது மேலே விட்டுண்டு ஊற ஊற சாப்பிட்லாம். இது பாருங்க, நல்லா ஒரு 5 மினிட்ஸ் கொதிச்சு கொடுத்து அந்த பச்சை வாடையெல்லாம் போயிருக்கும். இப்போது இந்த ஒரு சின்ன கரண்டியில் தான் நான் அந்த பயத்த பருப்பை வேக விட்டு வச்சுருக்கேன், அதை இதில் விட்டுடணும். விட்டுட்டு இப்போ உப்பு போட்டுடணும். அது எவ்வளோ வேணும்னு பார்த்து போட்டுக்கோங்க நீங்கள் கூட. ஏன்னா நம்ம கொஞ்சம் வெங்காயத்தில் போட்டோம், உருளைக்கிழங்குல வேக விடச்ச போட்டோம். இப்போ ஒரு சும்மா கால் ஸ்பூனுக்கு கம்மியாக தான் போட்டுவிட்டேன். இது நல்லா சேர்ந்தா மாதிரி ஒரு கொதி வரட்டும். இதை இந்த ஃபார்மேட்டில் இருந்தால் தான் ஒன்று வர வர கெட்டியாகிடும் உங்களுக்கு. ஏன்னா அந்த பயத்தம் பருப்பு, உடச்ச கடலை, கசகசாலாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வர வர எரிகிண்டே வரும். அதனால் அதுக்கு தக்கின காரம் நல்லா போட்டுக்கோங்க. இன்னொரு 2 பச்சை மிளகா கூட நீங்கள் போட்டுக்கலாம். இது குழந்தைகள் சாப்பிட்றதால நான் ரெண்டே ரெண்டு போட்டு. இப்போ பாருங்க, ஒரு 1/4 ஸ்பூன் திட்டத்துக்கு நான் பொடிச்சு வச்சுருந்தேன் இல்லையா, ஒரு சின்ன சுருள் பட்டை, ஒரு 3 லவங்கம், ஒரு ஏலக்காய் பெருசாக. இதை வந்து இப்போ கடைசியில் இறக்கறதுக்கு முன்னாடி தான் அவர் போடணும்னு சொல்லியிருக்காரு. முதல்லயே அந்த எண்ணெய் எல்லாம் போடாதீங்கோ, கடைசியில் போடுங்கன்றது. அப்போதான் வாசனை இருக்கும். இது கரம் மசாலா பொடியெல்லாம் வேண்டாம், இது இருந்தாலே போதும். இது ஒரு கொதி வரட்டும். அப்புறம் பச்சையாக கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, நல்லா வாசனையாக இருக்கும். ஒரே ஒரு ஸ்பூன் நெய் இதில் கடைசியில் நெய்யை விட்டாச்சா. இப்போ எல்லாத்தையும் ஒரு கலக்கிட்டு அடுப்பு அணைக்க வேண்டியதுதான். இப்போ இது ஆறட்டும். ஒரு 2 நிமிஷம் ஆனவுடனே நான் ஒரு கால் மூடி தான் எடுத்துன்னு இருக்கேன், அதுக்கு மேலே வேண்டாம். தக்காளி பழம் நல்ல புளிப்பாக இருந்தால் இது கூட தேவைப்படாது. பட் ஒரு 5-6 ட்ராப் விட்டோம்னா நல்லா இருக்கும். Kadappaa ரெடி ஆகிடுத்து. இது நல்லா இட்லி தோசைக்கு விட்டுண்டு சாப்பிட்ற மாதிரி நான் இன்னைக்கு பண்ணியிருக்கேன். இதே கொஞ்சம் கெட்டியாக வச்சுட்டேன்னா சப்பாத்திக்கு இது நல்லா இருக்குது. எல்லாரும் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல போடுங்க. என்னோட வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவாலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.